ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காயில் தொக்கு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறம் பச்சை மிளகா, சோம்பு, இஞ்சி அதை போட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வெள்ளை கத்திரிக்காய் வாங்கிக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் கிடைக்குதோ. தக்காளி இதுவும் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இந்த சாதத்தோடு சாப்பிட்லாம், பிசைஞ்சு இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் ரெண்டே ரெண்டு உப்பு போட்டால் வதங்கும் நல்லா. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கத்திரிக்காய் பொடி பொடியாக நறுக்கிக்கணும். வதங்கட்டும். இப்போ உப்பு போடணும். பாதி வெந்துருச்சு. காரப்பொடி ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி ஸ்பூன் மல்லியும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் வேணுங்கிறவங்க கூட போட்டுக்கலாம், காரம் வேணுங்கிறவங்க. கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றணும்.
நல்லா பச்சை வாசனை போக நல்லா வெந்துடுச்சு. இப்போ வெறும் தேங்காய், வேறு எதுவுமே இல்லை, வெறும் தேங்காய் மாத்திரம் அரைச்ச பேஸ்ட். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இது என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க, ஜோஸ்பின்ட்டு, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அவங்களுக்காண்டி இதை டெடிகேட் பண்ணுறேன். Thank you Josephine. நல்லா குழஞ்சி வந்துருச்சு. தேங்காயும் ஊற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ பச்சை கொத்தமல்லி போட்டு அவ்வளோதாங்க, டேஸ்டான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஃபீட்பேக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye. Love you all.